அன்பு இயேசுவே, மரியாவின் மாசற்ற இருதயம் வழியாக இந்த நாளில் எனது ஜெபங்கள், செயல்கள், மகிழ்ச்சிகள் மற்றும் துன்பங்கள் அனைத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லாம் வல்லமையுள்ள பிதாவே, திருமுழுக்கு வழியாக நாங்கள் பாவத்திற்கு மரித்து கிறிஸ்துவின் புது வாழ்வில் நடப்பதற்காக அவருடன் எழுப்பப்பட்டோம் என்பதை உம்முடைய வார்த்தை இன்று காலை எங்களுக்கு நினைவூட்டுகிறது. ஆயினும் பழைய பாவம் இன்னும் எங்கள் உடலை பற்றி கொண்டு அதன் அசுத்தமான இச்சைகளுக்கு கீழ்ப்படியும்படி எங்களை சோதிக்கிறது என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இந்த நாளில் என்னுடைய மன உறுதியை பலப்படுத்த உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை மன்றாடுகிறேன். என் இருதயத்தின் சிம்மாசனத்தில் பாவம் ஆட்சி செய்வதை நான் துணிச்சலுடன் மறுக்க எனக்கு உதவியருளும். அதன் சூழ்ச்சியான கோரிக்கைகளை நான் அடையாளம் கண்டு உம்முடைய அருளால் அவற்றை எதிர்கொள்ள ஆற்றலை தாரும். உம்முடைய மாட்சி, நீதி மற்றும் அன்பின் ஆட்சி இன்று என் உடலிலும் ஆத்மாவிலும் வெளிப்படட்டும். பாவம் சிம்மாசனத்தை விட்டு அகற்றப்பட்டு கிறிஸ்து ஒருவரே என்னில் ஆட்சி செய்யும்படி என்னுடைய மனதை உம்முடைய உண்மைக்கும், என் கைகளை உம்முடைய வேலைக்கும், என் பாதங்களை உம்முடைய வழிக்கும் அர்ப்பணிக்கிறேன். ஆமேன்.